ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக நம்ம ஒரு சூப்பரான பர்ஃபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ரவை நூற்றம்பது கிராம், கோதுமை ரெண்டு ஸ்பூன், தேங்காய் ரெண்டு ஸ்பூன், நெய் ஐம்பது கிராம், வெல்லம் நூற்றம்பது கிராம், ஏலக்காய் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு, நெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ரவையை அந்த பேனில் கொட்டிக்கலாம். ரவையை ஒரு குறிப்பிட்ட அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் கருகிடக்கூடாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நெய்யில் ரவை நல்லாவே வறுபட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணுறோம். கோதுமை மாவையும் சேர்த்து அதையும் நல்லாவே இந்த ரவை கூட கிளறி விட்டுக்கலாம். கோதுமை மாவு நல்லா அது கூட சேர்ந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வரணும். இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு அதை வேக விடலாம். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்து வெல்லம்லாம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ரவையை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டிப்படாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நம்ம குறிப்பிட்ட அளவு தான் வெல்லம் தண்ணி சேர்த்துருக்குறோம். அதனால் சீக்கிரமே அது வெந்து வந்துடும். நல்லா கட்டி இல்லாமல் அதை கிளறி எடுத்துக்கலாம். இப்போது ரவை நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போது இதை இப்படியே எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது தட்டில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அதனால நெய்யோ பட்டரோ அந்த பிளேட்டில் அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதை நல்லாவே அந்த தட்டில் நம்ம சமன்படுத்தி இதோ இது போல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை ஆற விட்டு இது போல் நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணுறப்பவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக பர்ஃபி கட் பண்ண வருது அப்படின்னு. ரவையில் இவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்வீட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கோகுலாஷ்டமிக்கு உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.